Hi friends, welcome to My Innovation. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் ரெட் கலரில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான vlog தாங்க பார்க்க போகிறோம். இப்போ ட்ரெண்டிங்கில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐட்டம் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான்ஸ்டிக்கெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இரும்பு தோசைக்கல், இரும்பு வானிலை, இரும்பு சட்டகம் எல்லாமே வந்து இரும்பில் நிறைய பேர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி அதுதான் ஒரு ஷார்ட் வீடியோவாக நான் போட்டிருக்கேன், பாருங்கள். இப்போ இந்த தோசை தவா வந்து பார்த்துட்டிங்கன்னா தோசை இரும்பு தாங்க. 180 ருபீஸ் வருதுங்க. பிடி வந்து ரொம்ப நல்லா இருக்குது. மரத்தில் செஞ்சுருந்தாங்க. பிடி வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அருவாமனையெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 110 ருபீஸ் தாங்க. ரொம்பவே பரவாயில்ல. கத்தியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 20 ருபீஸ்லேருந்து வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மாவு பிழியறதுங்க. 150 ருபீஸ். சில்வர் இது கொடுத்துருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 110 ருபீஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. பல்லாங்குழி விளையாடுறது வந்து பார்த்திங்கன்னா 150 ரூபா தான், 150 ருபீஸுங்க. இதெல்லாம் அந்த காலத்து விளையாட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் யார் விளையாடுறாங்க? இப்போ இது பார்த்திங்கன்னா அருவாமனை பார்த்திங்கன்னா 90 ரூபா தான். இது ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்லா வெயிட்டாகவும் இருந்ததுங்க. ரொம்ப மட்டமான பீஸ் எல்லாம் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கவுண்டர் டாப்லேயே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். 150 ருபீஸ் தாங்க இது. நம்ம கவுண்டர் டாப்லேயே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். வேணும்னா ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம திருவிட்டு தேங்காய் திருவிட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம எடுத்து வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இரும்பு அடுப்பு தான். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 150 ருபீஸ் தாங்க. இரும்பு வானிலையெல்லாம் பார்த்திங்கன்னா இரும்பு வடிச்சிட்டியெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா 350, 450, 550, 650 அந்த மாதிரி ரேஞ்சஸ் தாங்க. சின்னதாக இவங்க ரோட்டோரமாக தான் போட்டிருந்தாங்க. ஒரு கடையை ஒட்டின மாதிரி ரோட்டு சைடு போட்டிருந்தாங்க. இந்த அண்ணனோட ஃபோன் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. இது கடை வந்து கோயம்புத்தூர் கடைங்க. கோயம்புத்தூர் டவுன் ஹாலில் வந்து காய்கறி மார்க்கெட் இருக்கும் இல்லைங்களா, அங்கே தாங்க இந்த கடை இருக்குது. ஜுவல்ஸ் கடையெல்லாம் இருக்கும் பாருங்கள், அந்த சைடு தான் இருக்குது இந்த கடை. அந்த அண்ணன் நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு அட்ரஸ் டீட்டெயிலாக வேணும்னா நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. இந்த தோசைக்கல்லெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 200, 150, 160 அந்த மாதிரி ரேஞ்சஸுங்க. சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேஞ்சஸ்ஸு. பருப்பு மத்தியெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 40 ருபீஸ், 30 ருபீஸ், 50 ருபீஸுங்க. தயிர் கடையிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 50 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஜல்லி கரண்டி அந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருசு வந்து பார்த்திங்கன்னா 120 ருபீஸுங்க. சின்னதெல்லாம் 80 ருபீஸ், 70 ருபீஸ், 100 ருபீஸ் அந்த மாதிரி ரேஞ்சஸுங்க.
சப்பாத்தி கல் வந்து ரொம்பவே பரவாயில்லைங்க, ரேட்டு ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. சாம்பிராணி இது புகை போடுவோம் இல்லைங்களா, அது எல்லாமே வச்சுருந்தாங்க. சாம்பிராணி புகை போடுறதுலாம் 40 ரூபா 50 ரூபான்னு தான் சொன்னாங்க. ரொம்பவே பரவாயில்லைங்க. சின்ன இரும்பு வடைச்சட்டியெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா, வானிலையெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 60 ரூபாயிலேருந்து வச்சுருக்காங்க. நான் எதிர்ச்சியாக இந்த கடைக்கு போனேன். போனப்போ தான் நல்லாவே ரேட்டு பரவாயில்லையாக இருந்ததுங்க. நம்ம இந்த மாதிரி கடைகள் எல்லாம் வாங்க மாட்டோம், பெரிய பெரிய கடைகளில் போவோம். ஆனால் பெரிய கடைகளை விட இவங்க கிட்ட தாங்க ரொம்ப ரேட்டு சீப்பாக இருக்கும். இவங்க அதிக லாபம் வைக்காம தான் இவங்க கொடுப்பாங்க. இந்த சப்பாத்தி கல்லெல்லாம் பார்த்திங்கன்னா 110 ரூபா. கட்டையோட அந்த உருள்ற ரோலரோடையே வந்து உங்களுக்கு 110 ரூபா. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 180 ரூபா வருது இந்த கட்டை. எல்லாமே வந்து செட்டு தாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக வந்திருக்கு, மார்பிள்ஸ்லேயே அந்த சப்பாத்தி கல் மாதிரி வந்திருக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. டைல்ஸு, மார்பிள்ஸ் அந்த மாதிரி நிறையா இது கொடுத்துருக்காங்க. நம்ம சப்பாத்தி வந்து இது பண்ணும்போது ரொம்ப மெலிசாக வரும் இதில் பண்ணால். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ரேட்டு பரவாயில்ல. இது வந்து செட்டோட தாங்க, அந்த ரோலரோட சேர்த்தி தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சரியான வெயிட்டு, தூக்கவே முடியல, அவ்வளோ கனமாக இருந்துச்சு. 180 ரூபாய் இதோட ரேட்டு. செட்டே வந்து 180 ருபீஸ் தான். நல்லா இருந்ததுங்க. பொருளுக்குண்டான ரேட்டு தான். ரொம்ப பெருசாக எல்லாம் இல்லை. ஆனால் சின்ன கடைகளையும் நிறையா ஐட்டம்ஸ் போட்டிருந்தாங்க. சில பேருக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த அண்ணனோட ஃபோன் நம்பரை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நேரில் போய் வாங்கலாம். அதை நான் சொல்கிற ரேட்டில் இருந்து கூட அவர் கம்மி பண்ணி கொடுக்கலாம். நல்லாவே குறைச்சி கொடுத்தாரு. நான் வாங்கின பொருளுக்கே நல்லா கம்மி பண்ணி கொடுத்தாருங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான விலாகோட உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.